சிலுப்பு போயிட்டு பாருங்க, இந்தா இப்போ ஒரு வருஷம் வரப்போகுது. எங்களுக்கு எந்த பிற ஒன்றுமே இல்லை. கூப்பன் கொடுத்துருந்தா அந்த ஒரு ரெண்டு கிலோ அரிசி கொடுத்துக்கிட்டு இருந்து அந்த கூப்பனை கூட வெட்டிக்கிட்டாங்க. இருட்டில் தனங்கள் இருந்தால் ராவு யானை வந்திருக்கு. இந்த ரோட்டில் போய் பாருங்கள், இந்த முடக்கில் பாருங்கள், லத்தி போட்டு கிடக்கு. ராவு யானை வந்திருக்கு. எங்களை வந்து கொன்னா இருட்டில் நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லையே, வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த இதுலேயும் இருக்க வேணாம், போ போங்கிறாங்க. வீடு கொடுக்காத எங்கே போய் நாங்கள் சட்டி மட்டியை போட்டுக்கிட்டு இருக்கிறதுங்க? இப்படி வீட்டை விட்டு துரத்தி போக சொல்லி நாங்கள் போயிட்டு பூனாக்குள்ள ஸ்கூலில் இருக்கிற வீடெல்லாம் உடச்சி எல்லா சாமானும் அங்கே களவாணி வேறு கொண்டு போயிட்டாங்க. இருக்க வேணான்னு விரட்டுறாங்க. ஒன்று எங்கே சரி ஒரு வீடு ஒன்று கொடுக்கணும். ஒரு உதவியும் இல்லைங்க எங்களுக்கு. ஆனால் அதே இன்னொரு செழிப்பு வந்து நாங்கள் போயிட்டாலும் பரவாயில்ல. அதுதான் இல்லை ஒரே நினைவாக இந்த லைத்திலே வந்து இருக்கோம்.